அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் மாசி மாதத்தினுடைய முதல் நாள், அதாவது சூரிய சங்கரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏகாதசிகள் நாம் எப்படி விஷ்ணுமூர்த்திக்கு உகந்த நாளாக நாம் கொண்டாடுகின்றோமோ அதை விட பல மடங்கு சிறப்பு பொருந்திய நாளாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் கொண்டாடப்படுகின்றது. இந்த மாதம் சூரிய உபாசனைக்கு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் இந்த மாதத்தில் ரத சப்தமியும் நமக்கு வர இருக்கு. அதற்கு உண்டான தனிப்பதிவை நாம் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ரத சப்தமி வீடியோக்களை கொடுங்க, விஷ்ணுபதி புண்ணிய கால வீடியோக்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. நாளைய தினம் நாம் செய்கின்ற எந்த ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நாளைய தினம் நாம் செய்கின்ற நதி ஸ்நானங்கள், யாகங்கள், அது மட்டும் இல்லாமல் மந்திர ஜபங்கள், இது எல்லாமே தானம், இது எல்லாமே நமக்கு இந்த நான்கு விஷயங்கள் எது செய்தாலும், அதாவது நீராடல், புண்ணிய நதிகளில் நீராடுவது, தானத்தை மேற்கொள்ளுவது, அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நாம் செய்கின்ற ஓமங்கள், நாம் ஜபிக்கின்ற மந்திரங்கள், இது எல்லாமே அக்ஷயமான பலனை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அக்ஷயமான பலன் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா, இப்போ ஒரு வருட காலம் நாம் பூஜைகள் செய்தால்தான் நம்முடைய இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும், நம்முடைய கர்மா குறையும் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த ஒரு வருட காலங்களில் வருகின்ற இந்த மாதிரி சிறப்பு பொருந்திய நாட்களில் நாம் செய்கின்ற அந்த பூஜைகளாகப்பட்டது நமக்கு சீக்கிரமாக அந்த பலனை நம்மிடத்தில் கொண்டு சேர்க்கும். எதனால் அப்படின்னா, இந்த மாதிரி பிரத்யேகமான நாட்களில் நாம் செய்யும்போது தினம்தோறும் நாம் செய்வதை விட இது மேன்மேலும் நமக்கு ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நாட்களை நாம் தவற விடவே கூடாது. பொதுவாக பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் விடுவது அப்படின்றது வருடத்தில் 90 நாட்கள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் விடணும் அப்படின்னு முன்காலங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் 12 அமாவாசைகள் இருக்குது. அது இல்லாமல் விதி பாதா யோகம் அப்படின்னும் இருக்குது. இந்த யோகங்கள் எல்லாமே எப்பொழுதும் நமக்கு வராது. எப்பயாவது இந்த யோகங்கள் சம்பவிக்கும். அந்த மாதிரி சம்பவிக்கின்ற நாட்களில் நாம் செய்யும்போது விதி பாதா யோகம், திரிபுஷ்கர யோகம், இந்த மாதிரியான யோகங்கள் வரும்பொழுது, அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள், இப்படியாக 12 நாட்கள், 12 அமாவாசைகள், 24 ஆச்சா. இது வந்து நமக்கு தெரிந்த மாதிரி, கண்ணுக்கு தெரிந்த மாதிரி. ஏன்னா இந்த யோகங்கள் அப்படின்லாம் நமக்கே தெரியாது, யாராவது சொன்னாதான் தெரியும். அப்போ கண்ணுக்கு தெரிந்தது என்ன? 12 அமாவாசைகள், 12 சங்கிரமணங்கள், இப்படியே 24 ஆயிடுச்சு. 90ல் 24 ஆயிடுச்சு. இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் வந்து தெரிந்து கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணத்தை தருவது அப்படின்றது செய்யும்போது பித்ரு தோஷங்கள் நீங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருமணமாகலை, குழந்தை பிறக்கலை, செட்டில்மெண்ட்டே இல்லை, எங்கள் பசங்களுக்கு சொந்த வீடு இல்லை, ரொம்ப நோயால் அவதிப்படுறோம், கடனால் வந்து அவஸ்தைப்படுறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த தோஷங்கள் காரணமாக இருக்கலாம். அதனால் வந்து பித்ருக்களுக்கு இந்த நாட்களில் தர்ப்பணாதி காரியங்களை செய்யும்போது அவை எல்லாம் வந்து சாந்தம் அடையப்பட்டு நமக்கு நடக்க வேண்டிய அந்த நல்லதுகள் நடக்கும். அடுத்து இந்த சங்கரமண நாட்களில் சூரிய பகவானுக்கு அர்க்கியத்தை நாம் தர வேண்டும். அர்க்கியம் அப்படின்னா நம்முடைய தோழிகள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு செப்பு பாத்திரம் தான் எடுத்துக்கணும். ஏன்னா சூரியனுக்கு உண்டான பாத்திரம் அது. அதாவது சூரிய சக்தி வந்து செப்புல அதிகமாக இருக்கும். எடுத்து சுத்தமான தண்ணீர், கொஞ்சம் குங்குமம், குங்குமப்பூ, சிகப்பு சந்தனம் இருந்தால் கொஞ்சம் அதில் போட்டுட்டு, அது மட்டும் இல்லாமல் வெள்ளருக்கம் பூ போடணும். அடுத்து வந்து அருகம்பில் இருந்தால் அதையும் போடணும். இது எல்லாத்தையும் போட்டு சிகப்பு மலர் போட்டு கையில் வந்து இரண்டு கைகளிலேயும் பிடித்து கொண்டு கிழக்கு முகமாக நோக்கி சூரியனை பார்த்து கொண்டு செடிகளில் விடுவது, அல்லது செடி இல்லைன்னா ஒரு பாத்திரம் வச்சு அதில் விடுவது. அதற்கு பிறகு அந்த பாத்திரத்தில் இருக்கின்ற தண்ணீரை செடிகளில் வந்து விடணும். யாரும் வந்து கால் படக்கூடாது, கால் மிதி அப்படின்றது அந்த தண்ணீரில் படக்கூடாது. இதுதான் அர்க்யம் அப்படின்னு பேர். 12 முறை நமஸ்காரம் செய்வது. சூரிய நமஸ்காரம் தெரிந்தால் 12 முறை செய்யலாம், அல்லது வெறும் நமஸ்காரமே 12 முறை செய்து 12 முறை வந்து ஆத்ம பிரதட்சணம் செய்து ஓம் நமோ பகவதே சூரிய நாராயணாய நமஹா அப்படின்னு நாம் சொல்லும்போது ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஆரோக்கியம் சூரியன் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய இரண்டு கண்கள், இந்த இரண்டு கண்களில் நம்முடைய வலது கண் வந்து சூரிய பகவானினுடைய ஆதீனத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதுன்னா சூரிய நமஸ்காரம் தினம்தோறும் செய்ய வேண்டும். ஒரு 10 மணிக்கோ 11 மணிக்கோ கிடையாது. சூரியன் வரும்போது அருணோதய காலம், பஞ்ச பஞ்ச உஷத் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அருணோதயம், சூரிய பகவான் வருவதற்கு முன்னாடி அருணன் வந்து வருவார். குதிரைகளை வந்து 7 குதிரைகள் பூட்டிய தேரில் அருண பகவானினுடைய அந்த கதிர்கள் வரும். அதாவது இளம் சிகப்பு நிறத்தில் அவரை வந்து அதாவது அந்த உதயிக்கின்ற நேரத்தில் நாம் வணங்கும் போது, அதனால தான் நம்முடைய சேனலில் கூட அருணபாராயணம் அப்படின்னு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அதை வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணியிருக்கிறேன். உடல்நிலை சரியில்லாதவர்கள், ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, உடல்நிலை சரியில்லை என்ன செய்யறது அப்படின்னு. அந்த அருணபாராயணத்தை வந்து நீங்கள் அதாவது கேட்கலாம். ஏன்னா அது வேத மந்திரம். வேத விற்பனர்களை நாம் அழைத்து அதை வந்து ஓதச் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 30,000க்கு மேலே கேட்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் செஞ்சோம். அதை வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணோம். அதை கேட்டால் கூட உங்களுக்கு அந்த பலன் அப்படின்றது இருக்கும். அந்த வீடியோவை உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேளுங்க. 1 மணி நேரம் ஆகும். அதில் வந்து சங்கல்பம், ஒரு நல்ல ஒரு சங்கல்பம் சொல்லுவாங்க. 7 ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள், அதாவது நிறைய ரோகங்கள், அதெல்லாம் ஒரு வரிசை பட்டியல் இருக்குது அந்த சங்கல்பத்தில். அவ்வளவு அருமையாக இருக்கும். அந்த சங்கல்பமே ஒரு 20 நிமிஷம் இருக்கும். அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவ்வளவு அப்பேற்பட்ட ஒரு அருமையானது தான் அருண பாராயணம். அந்த சூரியனுக்கு முன்பாக வருகின்ற அந்த 7 குதிரைகள் பூட்டிய தேரில் அந்த தேரை நடத்துபவர் தான் அருணன் அப்படின்னு பேர். அந்த நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யும்போது ஆரோக்கியம் மேம்படும். அதனால் நாளைய தினம் சூரிய பகவானை வணங்க வேண்டும். அடுத்து வந்து ஒரு தட்டோ அல்லது ஒரு கிண்ணமோ ஒரு சொம்போ நாம் வந்து வாங்கிக்கணும். அதாவது செப்பால் சிகப்பு வேஷ்டி துண்டு, சிகப்பு மலர்கள், வெற்றிலை பாக்கு, சிகப்பு பழம், நல்ல ஒரு தட்சணை, கோதுமை 1.25 கிலோ, இது எல்லாத்தையும் வச்சுட்டு நாம் வந்து ஐயருக்கு தானமாக தரும்போது சூரிய பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது வந்து நமக்கு ஏற்படும். சூரிய பகவான் பித்ருகாரகன் அப்படின்னு பேர். அதனால் பித்ருக்கள், அதாவது பித்ருக்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு முன்பாக நம்முடைய அந்த வம்சத்தில் வாழ்ந்தவர்கள், அவர்களுக்கு வந்து நாம் அந்த தர்ப்பணாதி காரியங்களை செய்யும்போது கூட நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு வந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று விஷ்ணு பகவானையும் லக்ஷ்மி தாயாரையும் நாம் வணங்கும் போது அவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றதும் நமக்கு கிடைக்கும். சூரிய பகவான் பேரே சூரிய நாராயணர் அப்படின்னு பேர். அதனால் சூரிய நாராயணர், மகாலட்சுமி, பெருமாள் எல்லாரையும் நாளைய தினம் வணங்கும் போது பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.